இப்போ EdappadiPalaniswami அவர்கள் திடீர்னு போய் தான் டெல்லி பயணம் மேற்கொண்டிருந்தார். இது பின்னணியில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்துட்டு நேற்று இரவு சந்திச்சிருந்தார். EdappadiPalaniswami மட்டும் இல்லாம முன்னாள் மூத்த அமைச்சர்களும் வந்துட்டு சந்திச்சிருந்தாங்க. இது வந்துட்டு தமிழகத்துல என்டிஏ கூட்டணிக்குள்ள அதிமுக வர இருக்கிறது அப்படின்ற பேச்சுகள் தொடர்ந்து எழுந்துட்டு வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் ஐபிஎஸ் தலைவர் ஐபிஎஸ் வந்துட்டு அவர் விளக்கமும் கொடுத்திருக்காரு. நான் வந்துட்டு மக்கள் பிரச்சனையாக தான் டெல்லி போயிட்டு அவரை சந்திச்சேன், கூட்டணி சம்பந்தமா இல்லை அப்படின்னு இருக்காரு. பல விஷயங்கள்லாம் பேசப்பட்டுச்சு. உங்களோட பார்வை என்ன மேம்?
நேத்து அவங்க போயிட்டு வந்தது ஒரு நல்ல விஷயமா தாங்க சார் நான் பாக்குறேன். ஆனா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்திலையும் சொல்லியிருக்காங்க, 2026 தமிழ்நாட்டுல வந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், ஊழல் இல்லாத அரசாங்கமும் அந்த மது இல்லாத மது வந்து இப்ப ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு, அது இல்லாத அரசாங்கம் அமையும் சொல்லியிருக்காங்க. அது வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா வந்து உள்துறை அமைச்சர் சொல்லும் போது இதுக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்குங்க சார். மத்தவங்க சொல்றதுக்கும் ஒரு உள்துறை அமைச்சர் சொல்றதுக்கும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு அண்ட் வேல்யூ இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். இப்ப நம்ம எடப்பாடி ஐயா போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க, அவங்களும் சொல்லியிருப்பாங்க இல்லையா, தமிழ்நாட்டுல வந்து இப்படி சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப சீர்கெட்டு இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, நம்மளுடைய இளைஞர்கள் எல்லாருமே பார்த்தோம்னா இப்ப குடிக்க அடிமையாகி தான் சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு போய் சாராய கடையில கொடுத்துட்டு வந்துடுறாங்க, குடும்பத்தை பாக்குறது இல்ல, பிள்ளைகளை படிக்க வைக்கிறது இல்ல, பெண்கள் கஷ்டப்படுறாங்க, பொருளாதாரம் எல்லாம் ரொம்ப பின்னோக்கி போயிருச்சுங்க சார். இப்ப எடப்பாடி ஐயா இருக்கும்போது கூட தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சி பொருளாதாரத்துல 2வது இடத்துல இருந்தது, இப்ப 5வது இடத்துக்கு பின்னாடி தான் போயிருச்சு. எந்த ஒரு பொது தொழில்களுமே வந்து வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளி மாநிலத்திலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் எந்த ஒரு தொழிலுமே இப்ப வர மாட்டேங்குது சார். ஏன்னா இங்க நடக்கிற வந்து ஒரு பாதுகாப்பற்ற தன்மை, அப்புறம் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, பணம் வசூலிக்கிறாங்க, கமிஷன் அதிகமாக வாங்குறாங்கன்னு சொல்லி ஒரு பரவலான கருத்துக்கள் இந்தியா முழுவதுமே வந்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம மாநிலம் வந்து பின்னோக்கி போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பா எடப்பாடி ஐயா இதையும் பத்தி பேசியிருப்பாங்க, இப்படி வந்து பொருளாதாரம் சீரழிவு ஏற்பட்டிருக்கு, ஒரு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக இருக்குன்னு சொல்லி கண்டிப்பா பேசியிருப்பாங்க. ஆனா வந்து கூட்டணியை பத்தி பேசினதாக இவர் வந்து எடப்பாடி ஐயா சொல்லல. ஆனா உள்துறை அமைச்சரகத்துல வந்து ட்வீட் போட்டிருக்காங்க சார் அவங்க, 2026 வந்து ஒரு நல்ல மாற்றம் தமிழ்நாட்டுல ஏற்படும் அப்படின்னு சொல்லி நான் உறுதிப்பட சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. சோ அதை வந்து இனிமேல் கூட வெளிப்படுத்தலாம்னு நினைக்கிறேங்க சார். எனக்கு அவ்வளவா அரசியல் நாலேஜ் இல்லை, இருந்தாலும் நான் சொல்றேன், கூட்டணி அமைச்சு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா நல்லா இருக்குங்க சார். ஏன்னா இப்ப எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு ஆளும் கட்சி மேல ஒரு அதிருப்தி நிலவிருச்சு. இன்னைக்கு பெண்கள் மத்தியிலையும் சரி, தொண்டர்கள் மத்தியிலையும் சரி ஒரு அதிருப்தி தான் இருக்கு. ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலைமையில தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பத்திரிகையாளர், யூடியூபர்ஸ் எல்லாமே தாக்கப்படுறாங்க, கட்ட பஞ்சாயத்துல அதிகமாயிருச்சு. அதனால வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு அதிருப்தி இருக்கு. அப்ப வந்து ஒரு மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கறாங்க, தொண்டர்கள் எதிர்பார்க்கறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு இணக்கமாக தான் பாஜகவும் அதிமுகவும் இருந்துச்சு, இடையில கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருச்சு. பட் இது வந்து அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா எடுத்துக்கிடுவாங்க சார் அவங்க. ஆனா வந்து எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா எல்லாருக்கும் வந்து பொது எதிரி வந்து திமுக தான் சொல்லி எல்லாருமே ஓப்பனாவே இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் தயங்கி தயங்கி பேசிட்டு இருந்தப்ப எல்லாருமே சீமான் ஆகட்டும், இது அதிமுகவாகட்டும் பாஜக எல்லாருமே ஓப்பனா பேச ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அப்ப இவங்களுடைய கூட்டணி வந்து ஒண்ணு சேர்ந்து அவங்களுக்கு என்ன, மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கணும், ஒரு ஊழல் இல்லாத ஆட்சி கொடுக்கணும், நம்முடைய மாநிலத்தை முன்னேற்றி கொண்டு போகணுங்கிறதுல இவங்க எல்லாரும் உறுதியா இருக்கிறாங்க. அதனால இவங்க கூட்டணி ஒண்ணு சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மக்களுமே நல்லா தான் சார், அப்படிதான் சார் நினைக்கிறாங்க. இப்ப நேத்து போயிட்டு வந்ததுல இருந்து நிறைய பேர் அது ஓப்பனாவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த கூட்டணி சேர்ந்தா நல்லா இருக்கும், ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க சார். இது ஒரு நல்ல தொடக்கமாகத்தான் நான் பாக்குறேன். பட் இன்னும் 1 இயருக்கு இருக்கு இல்லையா, அதுக்குள்ளேயும் வந்து இவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சேருவாங்கன்னு நினைக்கிறேன் சார். சேர்ந்தா நல்லா இருக்கும்னு மக்களுடைய கருத்துக்கள் தான் அது.
இல்ல, இப்ப EdappadiPalaniswami கூட்டணியை விட்டு வெளியேறதுக்கு முக்கியமான காரணமே சிறுபான்மையினரோட வாக்குகளை எங்களால பெற முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில வந்தாரு மேம். இப்ப மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைச்சார் அப்படின்னா சிறுபான்மையினர் பாத்தீங்கன்னா திமுக பக்கமே தான் இருப்பாங்க, இந்த பக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லாம ஒரு சூழ்நிலை தானே ஏற்படும்.
சார், பாராளுமன்ற எலெக்ஷன்ல இவங்க சிறுபான்மையினரை நம்பித்தான் வெளியே போனாங்க. ஓட்டு போட்டாங்களா சிறுபான்மையினர்? விழுகாது சார். அது ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதுதான் அவங்க மேல வந்து ஒரு கிரேஸ் இருந்துச்சு, அதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அவங்க கொண்டு வந்த நலத்திட்டங்கள் மேல வந்து பெண்களுக்கு வந்து எல்லா விதமான பெண்களுக்குமே, அதாவது ஜாதி மதம் பார்க்காம எல்லா பெண்களுக்குமே அவங்க மேல வந்து ஒரு பாசம் இருந்தது, ஒரு மரியாதை. அதை சொல்ல தெரியல சார் எனக்கு. அவங்க மேல ஒரு ஈடுபாடு எல்லாருக்குமே இருந்துச்சு, அவங்களுக்கு ஓட்டு விழுந்துச்சு. பட் இப்ப வந்து அந்த ஒரு கரிஷ்மா இல்லைங்க சார். ஆனா வந்து அதான் சொல்றேன் இல்லையா, அந்த டிஎம்கே தான் வந்து இதுல குத்தகைக்கு எடுத்த மாதிரி இது எல்லாரும் பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. ஆனா ஆக்சுவலா பார்த்தா டிஎம்கேவுமே எங்களுக்கு எதுவுமே செய்யல, மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கத்தான் செய்யறாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் வேற வழி இல்லைன்னு சொல்லி போடுறாங்க. இப்ப 24ல அதிமுகவுக்கு கண்டிப்பா வந்து ஏடிஎம்கே ஓட், இது இஸ்லாமியர்களுடைய ஓட்டெல்லாம் அவங்களுக்கு விழுந்திருக்காது, அது அவருக்கே நல்லா தெரியும். இப்ப சேர்ந்தாலும் சரி சேராட்டியும் சரி அவங்களுக்கு வந்து விழுக போறது இல்லைங்க சார். பட் இதை மட்டுமே இவங்க வந்து மென்ஷன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க சார், ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க, இஸ்லாமியர்களுடைய ஓட்டை மட்டுமே நீங்க நம்பி இருந்தீங்கன்னா ஆட்சி அமைக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க சார். அது நான் உண்மை, நான் ஏத்துக்கிறேன் சார். கண்டிப்பா வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஏடிஎம்க்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டுகள் வந்து மொத மாதிரி விழுகாது, விழுகும், பட் மொத மாதிரி அதாவது ஒரு சேருக்கு போய் விழுக வாய்ப்புகள் இல்லைங்க சார். அமித்ஷா சொல்றதுல 100% எனக்கு உடன்பாடு இருக்கு
இல்ல, இஸ்லாமியர்கள் உரிமைக்காக போராட நாங்கள் தான் வந்துட்டு இங்க இப்தார் நோன்பு கொண்டாட தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில பேசுறாரு மேம். மற்ற யாருமே வந்துட்டு சிறுபான்மையருக்கான யாருமே இங்க வந்துட்டு துணை நிற்கிறது கிடையாதுங்களா? ஒன்லி திமுக மட்டும் தான் இருக்காங்க இங்க.
சார். அது மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க சார். எதுவுமே செய்யல. என்ன செஞ்சிருக்காங்க? ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது கூட ஏதாவது செஞ்சாங்க, பெண்களுக்கெல்லாம் நிறைய செஞ்சிருக்காங்க திருமணத்துக்கு. அதாவது ஒரு ஹிந்து பெண்களுக்கு என்னென்ன உரிமைகள் கிடைக்குமோ அதே மாதிரி இஸ்லாமிய கிறிஸ்தவ பெண்களுக்கு எல்லாருக்குமே கிடைச்சது. பட் டிஎம்கே வந்து அப்பெல்லாம் ஒண்ணுமே செய்யலைங்க சார். அன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு இப்தார் நிகழ்ச்சியில, வக்பு வாரிய சொத்துக்களை பராமரிக்கிறதுக்கு நாங்க 2 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2 கோடி ரூபாய் யார்கிட்ட கொடுத்தாரு இவரு? வக்பு சொத்துக்களை ஸ்கேம் நடக்குது. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? அதாவது வந்து 2G scam கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே மாதிரி இந்தியா முழுக்க வக்பு சொத்துக்கள் ஸ்கேம் நடந்திருக்குங்க சார். இந்த ஸ்கேம் நடந்ததுனாலதான் இஸ்லாமியர்கள் தான் வந்து வக்பு வாரியத்துல வந்து எங்களுக்கு திருத்தம் கொண்டு வாங்கன்னு போனாங்க. இது வந்து மோடி ஐயா வந்து இதை சரின்னு சொல்லிட்டு திருத்தம் கொண்டு வர்றாரு. அங்க வந்து ஒரு வருஷத்துக்கு 20,000 கோடி வக்பு சொத்துல மட்டும் வருமானம் வருதுங்க சார். இல்ல அப்படிங்கிறாங்க எங்க மௌலானா, முஃப்தி இவங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு. சரி எவ்வளவு வருது? 12,000 கோடி. சரி அந்த 12,000 கோடி எங்க? 12,000 கோடி இல்ல 2,000 கோடி வருது. சரிப்பா அந்த 2,000 கோடியாவது எங்க? 2,000 கோடி 200 கோடி தான் வருது. சரி அந்த 200 கோடி எங்க கொண்டு போற? யார்கிட்ட அதை வச்சு இவங்க எங்கேயாவது நீங்க பாத்துருக்கீங்களா? வக்பு சொத்தை வச்சு இஸ்லாமிய இளைஞர்களை படிக்க வச்சோம், ஒரு ஸ்கூல் கட்டணும், பள்ளிவாசல் இது சாரி பள்ளிவாசல் என்ன எங்கேயா இருக்கு, அதை கூட அவங்க சொந்த காசுல வக்பு காசுல கட்டிருக்க மாட்டாங்க சார். பிள்ளைகளை படிக்க வச்சோம், ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு மருத்துவ செலவு ஏற்படுத்தணும், ஒரு கல்யாணம் கட்டி கொடுத்தோம், இப்படி ஒரு காலேஜ் கட்டணும், வக்பு சொத்துல சொல்றேன் நான். இப்படி எதுவுமே நடந்திருக்காது சார். அதுல வர்ற வருமானத்தை அந்த கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்களா, இவங்க தான் சார் திண்டு வாக்கட்டை போட்டாங்க. எங்கிட்ட எல்லாம் அவ்வளவு ப்ரூஃப் இருக்குங்க சார். அதெல்லாம் பார்த்தோன்னா வயித்தெரிச்சலா இருக்கும். இது வந்து டெல்லி முழுக்க, அதாவது இந்தியா முழுக்க இருக்கிற வக்பு சொத்துக்களை வாக்கட்டை போட்டவங்களுடைய லிஸ்ட் நான் சொல்றேங்க சார். அவங்களுக்குள்ளே மாறி மாறி செருப்பை விட்டு வச்சு அந்த அரசியல்வாதிகள் மாதிரி சார் அவங்க. அதாவது உனக்கு அடுத்து நானு, எனக்கு அடுத்து என் பையன், என் பையனுக்கு அடுத்து என் பேரன் தான் வந்து அந்த அந்த சேர்ல உட்காரணும்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதமா இருந்து இவங்களுக்குள்ள சண்டை வந்து மாறி மாறி அடிச்சுக்கிடுவாங்க சார். இந்த பிரச்சனையெல்லாம் நடந்து வக்பு சொத்துக்களை விற்க கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஆனா இவங்க வக்பு சொத்துக்களை வித்து தன்னுடைய மகளுக்கு கோடி கணக்குல திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க சார். வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க, அமெரிக்காவுல தன்னுடைய மகன்களை செட்டில் பண்ணிருக்காங்க சார். இதெல்லாமேவும் அந்த அதனுடைய ஸ்கேம் நடந்ததுக்கு உண்டான அந்த ரிப்போர்ட் எல்லாம் எடுத்துதாங்க சார் இப்ப இந்த அளவுக்கு மேலே ஏறி கொண்டு போயிருக்காங்க. இவர் வந்து வக்பு சொத்துக்களை பராமரிக்கிறதுக்கு 2 கோடி ரூபாய் யார்கிட்ட கொடுத்தாருன்னு தெரியல. யார்கிட்ட கொடுத்தாங்கன்னு நமக்கு இப்ப எனக்கே இப்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு. அதுல வர்ற வருமானத்துக்கே வக்பு சொத்துக்கள்ல இருக்கிற அந்த மெம்பர்ஸ் வந்து கணக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க. கணக்கு சொல்ல கடமைப்பட்டவர்கள் சார். இது வந்து அவங்க சொந்த சொத்தெல்லாம் இல்ல, இஸ்லாமியர்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேற்றணுங்கிறதுக்காகத்தான் இந்த வக்பு சொத்துக்கள் இருக்கு. ஆனா அந்த 20 பேர் 30 மட்டும் தாங்க சார் நல்லா இருக்கிறாங்க. வடநாட்டு பக்கம்னா போய் பார்த்தா இருக்க வீடு இருக்காது சார். ரொம்ப பாவங்க. அதுகெல்லாம் பஞ்சர் கடைகள்ல வேலை பார்த்துட்டு தூங்க கூட இடம் இல்லாம அவங்க லைஃப் எல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப கஷ்ட ஜீவனம் தான் சார் அவங்களுக்கு. இவர் சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே 2 கோடி ரூபாய் கொடுத்தேன்னு சொன்னார், யாருக்கு கொடுத்தாங்கன்னு தெரியலங்க சார். அதே மாதிரி நாங்க வந்து சிறுபான்மையினர் பாதுகாவலர் சிஏஏவுக்கும் என்ஆர்சிக்கும் வந்து நாங்க எதிரா வந்து நாங்க நின்றோம். அன்னைக்கு எடப்பாடி அதிமுக வந்து கையெழுத்து போட்டிருந்தா இந்த சட்டத்தவே நிப்பாட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் யாராவது படிக்காத கூமுட்டை தான் சார் இப்படி எல்லாம் யோசிக்கவே முடியும். அந்த அளவுக்கு மக்கள் எல்லாம் முட்டாளா இருக்கிறாங்க. சிஏஏ என்ஆர்சினால தமிழக மக்களுக்கு, குறிப்பா வந்து இங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு யாருக்குமே எந்த பாதிப்பு இல்லைங்க சார். இவங்களாவும் அந்த வாட்ஸ்அப்ல வந்து பொய் செய்தியை பரப்புறது. இப்ப சிஏஏ இந்தியாவுல அமுல்படுத்திட்டாங்க சார். இங்க இருக்க இஸ்லாமியர்கள் இன்னைக்கு வரைக்கும் பல ஆயிரம் ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸும் பங்களாதேசிகளும் வந்து அவங்கள கைது பண்ணி அவங்க இந்த இதுல கேம்ப்ல அடைச்சு வச்சிருக்காங்க. அடைச்சு வச்சிருக்காங்க மீன்ஸ் அவங்களால சந்தோஷமா தான் இருக்காங்க. 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குங்க சார் அந்த கேம்ப் எல்லாம். அதுல கொண்டு போய் வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்திய இஸ்லாமியர்கள் யாராவது ஒருத்தவங்க வந்து தவறா கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க சார். இந்திய இஸ்லாமியர்களுக்கு சிஏஏனால எந்த பாதிப்பும் இல்லை. இவர் என்ன இவங்க தீர்மானம் போட்டா எல்லாம் சரியா போகுமா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குமே இது சம்பந்தமே இல்லை. இது இந்தியா முழுவதும் தான் இருக்கு. யார் சார் குடியுரிமை கொடுக்கறது இந்திய மக்களுக்கு? சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் குடியுரிமை கொடுக்கணும். இவரா நம்ம ஸ்டேட் கவர்மெண்டா குடியுரிமை கொடுக்குது?
இன்னைக்கு ஆதாரம், ஓட்டர் ஐடியோ இவங்களா கொடுக்குறாங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே சார் கொடுக்குது. இப்ப இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குதுன்னு சொல்லவும் இவங்களால வந்து அதை ஏத்துக்க முடியாம தான் சார் சிறுபான்மையின் பாதுகாவலர் நாங்க நாங்கன்னு சொல்றாங்க. சிறுபான்மையின் பாதுகாவலர் யார் சொல்லலாம் தெரியுமா? மோடி சொல்லலாம் சார், அமித்ஷா சொல்லலாம் சார். அவங்க செஞ்ச மாதிரி எந்த கவர்மெண்ட், காங்கிரஸ் கவர்மெண்ட் எல்லாம் களவாணி பயலுங்க சார். அப்படி மக்களை ஏமாத்தி வச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் சார் இன்னைக்கு வடநாட்டுல இருக்கும் மக்களுக்கெல்லாம் அந்த உண்மை தெரிய போய் தாங்க சார். இன்னொன்னு வந்து அகிலேஷ் யாதவும் அவரோடு சேர்ந்தவங்க தான். இந்த உண்மை தெரிய போய் தான் சார் இன்னைக்கு வடநாட்டு மக்கள் எல்லாமே ஒரு சேர ஒட்டுக்கா போய் பாஜகவுக்கு ஓட்டு போட்டு வந்துடுறாங்க சார். இடையில கொஞ்சம் அந்த ஒரு புத்தி தடுமாறி போறாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட, இன்னைக்கு இருக்கும் இளைஞர்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வு வருது சார். குறிப்பா மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார் இங்க இருக்கும் இளைஞர்கள் எல்லாம் அப்படி யூடியூப் போடுறாங்க சார். வெறும் ஷார்ட்ஸ் தான், அப்படியே ஒரு செருப்பை வச்சு அடிச்ச மாதிரி மக்களுக்கு புரியுற மாதிரி. அதாவது வந்து நம் இனம் வந்து இன்னைக்கு எவ்வளவு வந்து பின்தங்கி இருக்கு, நம்ம எப்படி முன்னேறுங்கிற மாதிரி வீடியோ போட்டு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தான் சார் கொண்டு வர்றாங்க. இவர் நம்ம ஸ்டாலின் ஐயா சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாதுங்க சார். இவர் வேண்டாம், நம்மளை எங்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கட்டும். என்னைக்கு எங்க இஸ்லாமிய மக்களுக்கு உண்மை தெரியுதோ அன்னைக்கு இருக்குங்க சார், மொத்தமா மாறுவாங்க சார். இப்ப புரிய ஆரம்பிச்சிருச்சுங்க சார். நான் தைரியமா வந்து சொல்ல கொஞ்சம் தயங்குறாங்க, அவ்வளவுதான். பட் இன்னும் வந்து மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். இப்ப ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இஸ்லாமியர்கள் மத்தியிலுமேவும் எவ்வளவோ மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. நிறைய விஷயங்களை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். பரவாயில்ல, மோடி நல்லதுதானே செய்யறாங்க, ஏன் இவங்க எல்லாம் இப்படி செய்யறாங்கன்னு என்னட்டே நிறைய பேர் கேக்குறாங்க சார். அதனால மாற்றம் கண்டிப்பா ஏற்பட்டுக்கிட்டு தான் சார் இருக்கு.
அப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் பாத்தீங்கன்னா இப்தார் நோன்பு பள்ளப்பட்டியில நோன்பு தின விழாவில் பாத்தீங்கன்னா ஒரு ஆடு வந்துச்சுனாலும் இங்க வந்துட்டு வெளியில போறதுக்கு கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை குறிப்பிட்டு மறைமுகமா தாக்கி பேசியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன மேடம்?
ஏன் பள்ளப்பட்டியில இருக்கிற மக்கள் எல்லாம் களவாணி பயல்களா? அவங்களும் மனுஷங்க தானே. ஒரு இப்தார் நோம்புல போய் உக்காந்து அரசியல் பேசக்கூடாது. நல்லது பேசுங்க, நம்ம நாடு நல்லா இருக்கணும்னு பேசுங்க. அந்த மக்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு ஏதாவது ஸ்கூல் கட்டி கொடுக்கவா, ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்கவா, காலேஜ் கட்டி கொடுக்கவா, உங்க மக்களுக்கு என்ன குறை இருக்குன்னு சொல்லி கேட்டு அந்த மக்களுடைய குறைகளை தான் சார் நிறைவேற்றணும். அங்க போய் உட்காந்துக்கிட்டு அண்ணாமலை அவர்களை ஆடு ஆடு குட்டின்னு சொல்லி சொல்றதுனால என்ன ஆக போகுது? இவருக்கு அண்ணாமலை அவருக்கு ஒரு பப்ளிசிட்டி தாங்க சார் நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம இதே மாதிரி ஒரு இந்துக்கள் கூட்டத்துல போய் ஒரு பேசிட்டு தப்பிச்சுட்டு வந்துட முடியுமாங்க சார்? ஏன்னா இவங்க வந்து எங்க இஸ்லாமிய மக்களெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ரவுடிக, தீவிரவாதிக, என்ன பேசினாலும் இவங்க வாயை மூடிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எங்க இனத்தவே வந்து ஒரு தரக்குறைவாதாங்க சார் அவர் நினைச்சிட்டு அந்த இடத்துல எப்படி பேச முடியுது? அத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்களே, சொல்லிருக்கலாம் இல்லையா, ஏன் நீங்க இப்படி பேசாதீங்க. ஒரு மாநில தலைவர் வந்து ஒரு நம்முடைய மாநில முதல்வருக்கு ஈக்குவலான போஸ்ட் தாங்க சார் அது. நாளைக்கே போய் இவர் வந்தாருன்னா ஒரு மாநில முதல்வர் எப்படி நம்ம நீங்க எல்லாம் இப்படி பேசுறீங்கன்னு இவங்க எதிர்த்து கேட்டிருக்கணும். ஆனா இவங்க கேட்கல. அந்த ரேஞ்சில தான் சார் இன்னைக்கு இருக்க கட்சிகள் எல்லாமே இஸ்லாமியர்களை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இது இங்க மட்டும் இல்லைங்க சார், இந்தியா முழுவதும் இப்படிதாங்க சார். அதனாலதான் பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால எல்லாம் நிறைய பேர் வந்து இப்தார் நோம்புகளுக்கு அரசியல் கட்சிகளை கூப்பிட மாட்டாங்க சார்.
அப்படியே அவாய்ட் பண்ணிடுவாங்க, வேண்டாம். இல்ல அதுக்கு பதில் நாங்க என்ஜிஓஸ் கூட செய்வாங்க சார். நிறைய இந்து கிறிஸ்தவ என்ஜிஓக்கள் இருக்காங்க சார், அவங்க இஃப்தார் நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க, அதுல கலந்துக்கிறவங்க அரசியல் கட்சிகளை கூப்பிட மாட்டாங்க. இவர் செந்தில் பாலாஜி பேசுறது வந்து அதே கரூர்ல தானே அவரும் பிறந்திருக்காரு அண்ணாமலை அவர்களும். ஏன் தைரியமா போயிட்டு வர முடியாதா? ஏன் அங்க இருக்கிறவங்க மக்கள் தானே, அவர் கூட எங்களுடைய சகோதர சகோதரிகள் அண்ணாமலை அவர்களே அப்படித்தான் ஏத்திருக்காங்க சார். நான் இவர் வந்து சும்மா போய் வாய்ச்சவடாலாம் அடிக்கவே கூடாது. இதே மாதிரி பார்த்தோம்னா திருமாவளவன் அன்னைக்கு அப்படிதான் சொல்றாரு, இஸ்லாமியர்களை இறங்கி தெருவுக்கு வாங்கன்னு. அப்ப நாங்க தெருவுல வந்து எப்ப பார்த்தாலும் நின்று போராடக்கூடிய போராளிகளா நாங்க? என்ன குறை எங்களுக்கு? மத்த நாடெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கெல்லாம் அப்படியே பயமா இருக்கு. பாகிஸ்தான் ஆகட்டும், பங்களாதேஷ் ஆகட்டும், ஆப்கானிஸ்தான் ஆகட்டும், சிரியா, துருக்கி, ஈரான், ஈராக் அங்கிட்டலாம் பார்த்தா டெய்லி போராட்டம் சார். சாப்பிட கூட கஞ்சி இல்லாம ஒரு பச்சை கலர் வேன் வருது சார், அதை பார்த்துட்டு மக்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி அங்க இருக்க இஸ்லாமியர்கள் இருக்கும். நாங்க நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பா சந்தோஷமா தான் சார் இருக்கோம். இந்த அரசியல் கட்சிகள் தான் சார் இங்க இருக்கு நம்மள எல்லாரையுமே வந்து குழப்பி விட்டு ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துறாங்க.